Hi friends, welcome to my channel. Last வீடியோவில் நம்ம ஒரு நார்மல் ப்ளவுஸு எப்படி 20 நிமிஷத்தில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. லைக் போட மறந்துடுறீங்க. இன்னி நான் போடுற வீடியோவில் கண்டிப்பாக லைக் போடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, லைனிங் வச்சு எப்படி நம்ம ப்ளவுஸை வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு பூனம் கிளாத்தில் தான் நான் வந்து இன்றைக்கி லைனிங் வச்சு தைக்க போகிறேன். எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இனி நான் கட்டிங் வீடியோ நான் இன்னொரு தடவை நான் போடுறேன். இப்போ நான் வந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். லைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சுருக்கம் இல்லாமல் எல்லா பக்கமும் நீட்டாக இருக்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து தைக்கணும். அதே மாதிரி எந்த பார்ட் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதில் வந்து நம்ம கவனம் முக்கியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இது வந்து நார்மல் ப்ளவுஸை காட்டிலையும் லைனிங் வச்சு தைக்கும்போது அதிகமாக நம்மளுக்கு வந்து கவனம் தேவை. மாற்றி வச்சு நம்ம வந்து தைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கை ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு கையும் சேர்ந்தே நீங்கள் வந்து தைச்சி வச்சிடணும். நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கூட அடுத்து வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறலாம். இப்போ நான் வந்து ஸ்லீவ் வந்து தச்சு முடிச்சுட்டு லைனிங்கை திருப்பி அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போடுறேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து தையல் போடும்போது நம்ம வந்து லைனிங்கை பெரட்டிட்டு மறுபடியும் மேலே தையல் போடும்போது சுருக்கம் இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும். காட்டன் ப்ளவுஸ்க்கு கூட இந்த அமுக்கு தையல் கூட தேவையில்லை. ஆனால் இது மாதிரி லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது இது மாதிரி அமுக்கு தையல் போட்டிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும், எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கைக்கிட்டேலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு ஸ்லீவை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். லைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா குண்டூசியெல்லாம் குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ ரெகுலராக தைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பிகினர்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா தைக்கிற வரைக்கும் இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவையான ப்ளவுஸை வந்து ஒரு 10 ப்ளவுஸ்னாலும் நீங்கள் தைச்சி பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பயம் இல்லாமல் கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வாங்கி அவங்களுக்கு தேவையான மாடலில் டிசைனில் நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம். நான் இது மாதிரி தாங்க நான் தையல் பழகும்போது என்னோடய ப்ளவுஸை நான் எந்த அளவுக்கு தைச்சி, அதாவது நிறையா மிஸ்டேக் விடுவோம். அந்த மிஸ்டேக் எல்லாமே நம்ம திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தைக்கிறதுல தான் இருக்குது நம்மளுக்கு. அப்போ தான் நம்ம போடுற ப்ளவுஸை பார்த்து 4 பேர் கேட்பாங்க, அப்போ நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்லீவ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிகமாக மிஸ்டேக் வரும். என்ன அப்படின்னா அப் அண்ட் டவுன் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து இது எதில் இந்த மிஸ்டேக் விழுகும் அப்படின்னா நம்ம வந்து லைனிங்கை வச்சு தைக்கும்போது அடித்து திருப்புறதுக்கான ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருப்போம். அதில் வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுனால தான் இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் வரும். அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து நான் வந்து பட்டியை தான் எடுத்திருக்கேன்.
பட்டி ஃப்ரண்ட் பார்ட்டு வந்து வேலை முடிஞ்சுச்சுன்னா மற்ற எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிருங்க. இது மாதிரி அதே மாதிரி பட்டி தைக்கும்போது எந்தெந்த பார்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் கிட்ட வரணும், ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எதுங்கன்னு இருக்குன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி அளவு வச்சுக்கிட்டு தைக்கணும். இது வந்து நார்மல் ப்ளவுஸில் இந்த தப்பு வராது. ஆனால் லைனிங் ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பக்கத்துக்கு நம்ம வந்து பட்டி தைக்கிற மாதிரி தைச்சிருவோம். ஸோ அந்த மிஸ்டேக் வரக்கூடாது. இப்போ அந்த பக்கம் ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது, அதே மாதிரி இதே இந்த பக்கமும் ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு கால் இன்ச்சு தைச்சிங்கன்னா அரை ஆஃப் இன்ச்சு தைக்கிறீங்களான்றதை பார்த்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தையல் இருக்கணும். இதுலேயும் அதே மாதிரி லைனிங்கை வந்து திருப்பி விட்டுட்டு நம்ம கையால் இது மாதிரி அயன் பண்ணி விட்டுட்டு தைச்சாலும் தைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பூனம் கிளாத்தை பொறுத்து தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான கிளாத்து ரொம்ப வழுகுது அப்படின்றவங்க இந்த மாதிரி அமுக்கு தையல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்து நம்ம தைக்கணும். நார்மல் ப்ளவுஸு ரொம்ப ஈஸியாக இருக்குது, லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். லைனிங் ப்ளவுஸும் ஈஸி தான். என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து லைனிங் தனியாக மெயின் பீஸ் தனியாக வச்சு நம்ம தைக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். நார்மல் ப்ளவுஸ் அப்படி இல்லை, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், 1.25 மணி நேரம் அவ்வளோதான். இப்போ வந்து பட்டி தைச்சி முடிச்சுட்டு அதாவது ஃப்ரண்ட் பீஸுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வந்து பட்டி வைக்கணும். இப்போ நான் அதில் வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு பார்டர் மாதிரி கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது எல்லா ப்ளவுஸ்க்கும் நான் தைப்பேன். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதாவது அடியில் வந்து சுருண்டு குருன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான். ஆனால் இதை தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். தையல் அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு நேராக தைக்கிறீங்களோ அந்த ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் பீஸும் அதே மாதிரி எது front part right side neck left side நெக்குன்றதை பார்த்து வச்சுக்கிறணும். அதே மாதிரி மெயின் பீஸில் எது நல்ல பக்கம் கெட்ட பக்கம்ன்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணுங்க. அதில் நிறைய மிஸ்டேக் விடுவோம். இது மாதிரி நல்லா செட் பண்ணிவிட்டு எந்த பக்கமும் லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக உள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து நெக்கிட்ட தைக்கிறேன். இது மாதிரி நெக்கிட்ட தைக்கும்போது குண்டூசி வந்து செட் பண்ணிக்கோங்க பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா. இது மாதிரி ஃபுல்லாக லைனிங்கை வந்து எடுத்து விடணும். அதே மாதிரி கீழே உள்ள மெயின் பீஸை வந்து எடுத்து விடணும். லைனிங்கை பொறுத்த வரைக்கும் சுருக்கம் விழுந்துருச்சு அப்படின்னா அதை வந்து கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே அந்த லைனிங் பாதி பிரிஞ்சிரும், மெயின் பீஸை அதுக்கு மேலே பிரிஞ்சிரும். ஸோ இந்த மிஸ்டேக்கெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம தைக்கும் போதே எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங்கை பொறுத்த வரைக்கும், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறத பொறுத்த வரைக்கும் மெயின் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா சில பேர் வந்து எக்ஸ்ட்ரா இது மாதிரி விடாமல் கட் பண்ணுவாங்க. அதை நல்லா ரெகுலராக தைக்கிறவங்களுக்கும் ஓகே. இது மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சுனாலும் நீங்கள் வந்து இது மாதிரி மெயின் பீஸில் இருக்கணும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கிளாத்து பத்தாமல் நம்ம வந்து தைச்சிட்டோம் அப்படின்னா நெக்கிட்ட திருப்பும்போது இழுத்துக்கிறோம், ப்ளஸ் வந்து ஆம் ஹோல் கிட்ட திருப்பும்போது இழுத்துக்கிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு மெயின் பீஸில் துணி கொடுக்குற மாதிரியோ இல்லை இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியோ அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபுல்லாக நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். சென்ட்ரு நான் ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 1.25 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை வந்து கிராஸாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அதாவது ஃப்ரண்ட் பீஸ் வந்து டாட் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ளவுஸ்லேயுமே, அதாவது ரைட் சைடு லெஃப்ட் சைட்லேயுமே அந்த பென்சில் மார்க் வச்சு இது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தைக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்மளுக்கு வந்து அளவு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்று அளவு எடுத்தாலே போதும், ரெண்டையுமே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு சென்ட்ரு டாட் வந்து நான் 2.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணி தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஹோல் கிட்ட கரெக்டாக ஒரு கிராஸ் விழுகும். அதை வந்து நீங்கள் சென்டராக பிடிச்சி எந்த அளவுக்கு, அதாவது 4 இன்ச்சுக்கு கூடுதலாக தேவையே இல்லை, 4 இன்ச்சிலேருந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வைக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்கை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே உள்ள மெயின் பீஸை வந்து உள்ளே செட் பண்ணணும். ஏன் அப்படின்னா லைனிங் தனியாக மெயின் பீஸ் தனியாக தையல் விழுகும். பூனம் கிளாத்துங்கிற மாதிரி உள்ளே வந்து வலுவலுன்னு இருக்கிறனால உள்ளே செட் ஆகாது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையை வச்சு கரெக்டாக லைனிங்கை வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மெயின் பீஸை வந்து உள்ளே செட் பண்ணிங்க அப்படின்னா நின்றுக்கிறோம். பார்த்தீங்களா அந்த தையல் வந்து எவ்வளோ கரெக்டாக விழுந்துருக்குன்னு. இல்லை அப்படின்னா பாதி துணியில் தையல் பாதி துணியில் தையல் விழுகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மெத்தடை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூணாவது டாட் பிடிக்கும்போது ஒரு தையல் போட்டுட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு டாட் கரெக்டாக இருக்கணும், நெக் பீஸ் கரெக்டாக இருக்கணும். ஆம் ஹோல் கிட்ட நீங்கள் வந்து அந்த டாட் பிடிக்கிறது வந்து அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து டாட் வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ அது ரெண்டையும் நம்ம வந்து வச்சுட்டு அந்த பட்டியை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி செட் பண்ணும்போது ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு ஃப்ரண்ட்டில் முன்னாடி கொஞ்சம் தள்ளிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. இது ஏன் அப்படின்னா அந்த வந்து பட்டி வந்து நம்ம அடிச்சுட்டு திருப்பும்போது அதாவது உள்ளே வந்து இவ்வளோ இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்கும் பட்டி. ஸோ அந்த மிஸ்டேக் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு ஒரு சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் அந்த 1/2 இன்ச்சை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு சென்ட்ரு டாட் பிடிச்சிருக்கையில அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பட்டியை வந்து கீழே எடுத்து விட்டுட்டு கையால் ஒரு ப்ரெஸ் கொடுக்குறேன்.
இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் உள்ளதை வந்து நான் வந்து கட் பண்ணேன் பார்த்தீங்களா? கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பட்டிக்கிட்ட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கிட்ட பாருங்கள், எந்த ஒரு பிசுறு இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து முன்ன பின்ன நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும் சில நேரத்தில். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் வந்து சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ ரெண்டு பீஸையுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம ஹூக் பட்டி வி பட்டி வைக்கலாம். இதோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு. இதில் ஒரு 1/4 இன்ச்சு அளவு வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா 7.25 இன்ச்சு ஹைட்டு ஃப்ரண்ட் பீஸ் கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் இதே அளவு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தவங்க நெக் முன்னாடி ஃப்ரண்ட் நெக் வச்சதை பொறுத்து தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பீஸையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றா வச்சு பாருங்கள். டாட் பிடிச்சது கரெக்டாக இருக்கணும், சென்ட்ரு பீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நெக்கு வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கணும். இது மாதிரி ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வி பட்டி ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு வந்து ஒரு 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 பக்கம் வந்து 2 இன்ச்சு, இன்னொரு பக்கம் வந்து 3 இன்ச்சு வைப்பாங்க. நான் அப்படி இல்லை, ரெண்டு பக்கமே ஒரே சைஸுக்கு தான் நான் கட் பண்ணி எடுத்திருப்பேன். எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு இருக்கணும், ஒரே அளவுக்கு தான் இருக்கணுமோ அப்படின்ற டவுட்டுலாம் இல்லை. 2.5 இன்ச்சு வைக்கணும், ஒன்று இதுக்கு 3 இன்ச்சு வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ வந்து ஹூக் பட்டி தான் நான் தைக்க போகிறேன். ஸோ நீங்கள் இதை வந்து முன்னாடி ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுட்டு அதிலேருந்து இப்போ மெயின் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பக்கமாக வச்சு தான் ஹூக் பட்டி தைக்கணும். இதுக்கு தனியாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த இதில் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா திருப்பி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதை திருப்பிட்டு இதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஃபோல்டு பண்ணி இப்படியே ஸ்டிச் பண்ணணும். இதில் என்ன ஒரு மிஸ்டேக் விழுகும் அப்படின்னா இப்படி மடக்கும் போது பாருங்கள், இந்த இடத்துலலாம் சுருக்கம் விழுகும். அந்த சுருக்கத்தை நம்ம வந்து மைண்ட் பண்ண மாட்டோம், அப்படியே தைச்சிருவோம். அப்புறம் பார்த்தோம்னா அந்த டாட் போட்டு அந்த கப் ஷேப் வந்து ஒரு மாதிரி இந்த இடத்துல தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன தைக்கும்போது இது எல்லாத்தையும் அடியில் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து தையல் போட்டீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் விழுகாது. இது வந்து காட்டன் ப்ளவுஸ்க்கெல்லாம் இந்த பிரச்சனையே வராதுங்க. நம்ம பூனம் கிளாத் எந்த மாதிரி கிளாத்தாக இருந்தாலும் பூனம் கிளாத்தில் வந்து நிறையா மிஸ்டேக் வரும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுருக்கமே இல்லை. ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஹூக் பட்டி முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இப்போ வி பட்டி தைக்கிறதுக்கு ஃப்ரண்ட் பீஸை வந்து கெட்ட பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அதே மாதிரி ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு இந்த தையல் இருந்தால் போதும். அதே மாதிரி இந்த சென்டர் டாட் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எடுத்து இது பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த இதை ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு லைட்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இதில் வந்து அதாவது கார்னரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து இந்த துணி வந்து விலகாமல் இருக்கிறதுக்கு தான் கார்னரில் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு இப்போ அதை வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணும்போது இதில் பார்த்துக்கோங்க நல்லா. என்ன அப்படின்னா இது மாதிரி ஃபோல்டு பண்ணும்போது இந்த ஸ்டிச்சிங் விழுந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த தையல், இந்த தையலுக்கு தாண்டியும் இருக்கக்கூடாது, இந்த தையலுக்கிட்ட முன்னாடி இருக்கக்கூடாது. இந்த தையலை கொஞ்சம் மறைச்சி லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு முன்னாடி இருக்கணும். அப்போ அந்த கிளாத் வந்து உள்ளே இருக்கும்போது சென்ட்ரு பார்த்து இருக்கும். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சென்ட்ரு பார்த்து இருக்கும். அந்த சென்ட்ரு பார்த்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது ஒரு சேஃப்டிக்கு தான் இந்த தையல் வந்து நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வி பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இது தைக்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து முன்ன பின்ன வரும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அவள் தைச்சதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து முன்னாடியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வி பட்டி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வி பட்டி நான் இந்த மாதிரி சென்ட்ரு பார்த்து தான் நான் வந்து ரெண்டையுமே ஒரே இதாக ஃபோல்டு பண்ணிங்கன்னா ஒரு சென்ட்ரு கிடைக்கும். அதுலேருந்து மடக்குனீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு சென்ட்ரு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நான் மார்க் பண்ணுவேன். ஒவ்வொன்றுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு கேப் இருக்கும். அதே மாதிரி வி பட்டி தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி பென்சிலில் வந்து வி வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் தையல் போட்டீங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நல்லா பழகுறவங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து புதுசாக ஸ்டார்டிங்லேயே இப்போ தச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சின்ன டிப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கையில் வந்து திருப்புறதுல தான் இருக்குது. அதே மாதிரி வி வந்து ரொம்ப எட்ஜு வரைக்கும் போட தேவையில்லை, அந்த சென்ட்ருக்கிட்ட வந்தாலே போதும், ஓரளவுக்கு இருந்தாலே போதும். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கிறணும் வி பட்டியில் மட்டும். பிரிஞ்சு சில பேர்த்துக்கு அதிகமாக பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும், அந்த இதெல்லாம் வராது, மிஸ்டேக் வராது. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது. தையல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடணும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வந்து பேக் பீஸ் தான் நான் வந்து தைப்பேன். ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து பேக் சைடை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாங்க. ஆனால் பேக் சைடுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸை வந்து நீங்கள் தச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நீங்கள் வந்து நான் வந்து லாஸ்ட்டாக பேக் சைடு மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு தையலுக்கு விட்ருப்போம். அதில் கூட நம்மளுக்கு வந்து பேக் சைடு ஹைட்டு பத்தலைன்னா கூட நம்ம வந்து அடிச்சு கீழே கூட அடித்து திருப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா 1.5 இன்ச்லேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு கூட நம்ம ஃபோல்டு பண்ணி தைக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து இந்த டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிருவேன். உங்களுக்கு இதே மாதிரி இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
பேக் சைடு மட்டும் நெக் பீஸ் தைக்கும்போது இது மாதிரி குண்டூசி வந்து செட் பண்ணிக்கோங்க. என்ன நல்லா தைக்கிறவங்களா இருந்தாலும் நெக் பீஸ் மட்டும் கரெக்டாக இல்லை அப்படின்னா அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்காது. இந்த மாதிரி குண்டூசியெல்லாம் செட் பண்ணிவிட்டு லைனிங் அதே மாதிரி வழுகாமல் இருக்கணும். மெயின் பீஸ் மெயினாக வழுகாமல் இருக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கையை வச்சு இதுக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்லைங்க, ஆனால் பொறுமையாக தைக்கிறதுல தான் அந்த நெக் பீஸ் வந்து கரெக்டாக விழுகும். பார்த்திங்கன்னா அந்த லைனிங்கே சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து அடியில் எடுத்து விடணும். நெக்கு வந்து அகலமாயிருச்சு. இதில் வந்து நம்ம தைக்கும்போது தெரியாது. கஸ்டமர் போடும்போது என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து வழுகிட்டே வருது, இல்லைன்னா ஷோல்ட்ரு அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மிஸ்டேக்கெல்லாம் இதில் தான் வரும். நம்ம வந்து கவனிக்க மாட்டோம். நம்ம வந்து தைக்கிற இதில் என்ன பண்ணிடுவோம், அதிகமாக ப்ளவுஸ் தைக்கணுமேன்ற மைண்ட்லேயும் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக தைச்சி முடிச்சிருவோம். அப்போ அவங்க கஸ்டமர் போடுறப்ப தான் அந்த மிஸ்டேக் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம இதை எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணிக்கிறலாம். இந்த ஆம்ஹோல் கிட்டலாம் அதை டேர்ன் பண்ணும்போது கையும் அந்த லைனிங் எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுட்டு தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ பேக் சைடை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து நான் 1.5 இன்ச் அளவுக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுருக்கேங்க. இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான். என்னோடய ப்ளவுஸோட பேக் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச்சு, தையலோடு சேர்த்து சொல்கிறேன் நான். தையல் போக எனக்கு 1/2 இன்ச்சு அந்த மேலே நம்ம ஷோல்டருக்கு தையல் போக 14.5 இன்ச்சு நான் வைப்பேன். அதனால தான் நான் வந்து ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து நம்ம வந்து எதில் மிஸ்டேக் வருவோம் அப்படின்னா, பட்டியை வந்து ஒரு சில நேரத்தில் சின்னதாக கட் பண்ணியிருப்போம். இல்லை அப்படின்னா கரெக்டாக கட் பண்ணாலுமே நம்ம வந்து தையல் வந்து அதாவது 1/2 இன்ச்சு தைக்கிற இடத்துல 1/4 இன்ச்சு தைக்கிற இடத்துல 1/2 இன்ச்சு தைச்சிருவோம். அப்போ அந்த மிஸ்டேக் வந்து நம்மளுக்கு தெரியாது. ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது அப் அண்ட் டவுன் வந்துடும். அப்போ நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டையுமே ஒன்றா வச்சு பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து 1.5 இன்ச்சு வந்து அளவு விட்டுருக்கேன்ல, இப்போ ஃப்ரண்ட் பீஸை வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த 1.5 இன்ச் அளவுக்கு தையல் மடித்து தைக்கிற அளவுக்கு கரெக்டாக வருதா அப்படின்றத பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கோங்க. இது மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி கையால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். எந்த ப்ளவுஸ் நம்ம தைச்சாலுமேவோ நம்மளுடைய ஃபினிஷிங்கில் தாங்க இருக்குது. ஸோ சின்னதாக மிஸ்டேக் விட்டுருந்தாலும் கூட வேகும், நம்ம பண்ணுற ஃபினிஷிங்கில் தான் அந்த மிஸ்டேக் கூட தெரியாத அளவுக்கு இருக்கணும்.
இப்போ இது ரெண்டையும் ஃபோல்டு பண்ணி பாருங்கள். அந்த மேலே இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கணும், நம்மளுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து சென்டர் டாட் வந்து பிடிக்க போகிறேன். சென்டர் டாட் வந்து இது மாதிரி ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் விடுது பார்த்திங்களா, அந்த லைனில் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இப்போ நான் என்னோடய டாட்டோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அரை இன்ச்சு அளவுக்கு கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஹிப் மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்குன்னு விடுவோம். அந்த 1 இன்ச்சில் தான் நீங்கள் ஆஃப் ஆஃப் இன்ச்சு ரெண்டு சைடுமே ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கிற மாதிரி தைக்கணும். அதே மாதிரி இந்த சைடுமே நம்ம அதே மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. நம்ம ரெண்டு டாட்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது எனக்கு வந்து 15.5 இன்ச்சு சுற்றளவு, அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா 7.75 வரும். 7.75 அப்படியே இது மாதிரி நெக் பீஸ்லேருந்து நீங்கள் வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா அந்த பக்கம் பாருங்கள், நம்ம தையலுக்கு 1.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு விட்ருப்போம். அந்த 1.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ 7.75 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், 2 இன்ச்சு நான் விட்டது அப்படியே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா மொத்தமாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேருந்து 17.5 15, 15.5 இன்ச்சு வைக்கிறதுக்கு இது மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸு ரெண்டாக ஒன்றா வச்சு ஷோல்ட்ரு வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஆம் ஹோல் கிட்ட ஃப்ரண்ட் பீஸில் குடஞ்சி கட் பண்ணியிருப்போம், அது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது மாதிரி நீட்டாக தச்சு எடுத்துக்கிறலாம். அடுத்து ப்ளவுஸில் வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து ரொம்ப மெயின் வந்து நெக் பீஸில் கிராஸ் பீஸ் கொடுக்குறது தான். கிராஸ் பீஸ் வந்து ஏற்கனவே நான் எப்படி கட் பண்ணுறதுன்ற வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் வந்து நான் இப்படி தாங்க கட் பண்ணுவேன். கார்னரில் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நான் கட் பண்ண மாட்டேன், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இந்த இதில் நான் உங்களுக்கு வித்தியாசமே உங்களுக்கு தெரியும். அந்த ஷார்ப்னஸ் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் இருக்கணும், அது ஒவ்வொன்றும் ஆப்போசிட்க்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், அவ்வளோதான். பார்த்தீங்களா, இது மாதிரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த கார்னரில் இந்த கார்னர்லன்னு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வைக்கணும். இந்த மாதிரி தான் நான் இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணி தைப்பேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லென்த்தாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகமாக துணி தேவைப்படாது. இப்போ வந்து நெக் பீஸில் ஹூக் பட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஹூக் பட்டியில் தான் வச்சு நம்ம வந்து தைக்கணும்.
கிராஸ் பீஸை வந்து நிறையா பேர் ஒவ்வொரு மெத்தடில் தைப்பாங்க. நான் வந்து இந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணுவேன். இது மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதையும் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஓப்பன் பண்ண பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நெக் பீஸ் கிட்ட வச்சுட்டு ஃபோல்டு பண்ண பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் வந்து தைப்பேன். இது மாதிரி நெக் பீஸ் கிட்டேலாம் வைக்கும்போது ரொம்ப இழுக்கக்கூடாதுங்க. கிராஸ் பீஸு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நெக் பீஸு ரொம்ப மெயினு. கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறதுல தான் இருக்குது நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த கிளாத்து வந்து தைக்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்களோ தையலை அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து தைச்சிக்கிட்டே வரணும். அந்த நெக் பீஸில் டேர்னிங் பாயிண்ட் எல்லாத்துலேயுமே இழுத்துறக்கூடாது. அது ரொம்ப ஒரு மாதிரி நெக் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருப்போம். ஆனால் தைக்கும்போது இதிலெல்லாம் இழுத்து தைக்கிறதுனால நம்ம என்ன தான் நல்லா கட் பண்ணாலுமே இப்படி வருதே அப்படின்ற ஒரு மைண்ட் வரும். ஆனால் இதில் தான் அந்த மிஸ்டேக் வரும்ன்றது நம்மளுக்கு வந்து தெரியாது. நல்லா நம்ம தச்சு பழக பழக எவ்வளோ தூரத்துக்கு மிஸ்டேக் விட்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம நிறையா கற்றுக்கலாங்க. சில பேர்த்துக்கு தையலில் எனக்கு தைக்க தெரில தைக்க தெரிலன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை எப்படி தச்சு பழகணும் அப்படின்ற எண்ணம், தச்சு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் இதாகலை அப்படின்னோடனேவும் அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தச்சு பழகிக்கோங்க. தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பழகிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு we பட்டி அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, we part, அந்த தையலை வந்து மறைக்கிற மாதிரி நம்ம வந்து தையல் போட்டுக்கிறணும். பார்த்தா தெரியுன்றேன். இப்படி ஃபோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிசுறு தெரியக்கூடாது. அதுக்காக இந்த எக்ஸஸாக உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சிசர் கட் பண்ணிக்கோங்க. நெக் பீஸு, டேன் பண்ணுற இடம், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் சிசர் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபோல்டு பண்ணும்போது சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அழகாக ஃபோல்ட் ஆகுங்க. இப்போ நான் வந்து சிசர் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக் பீஸை வந்து மறுபடியும் கிராஸ் பீஸை வந்து ஃபோல்டு பண்ணி தைக்கணும். இப்போ இது மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்படி தைக்கும்போது நீட்டாக இருக்கும். நம்ம வந்து திருப்பி அதை ஃபோல்டு பண்ணும்போது வி பட்டி தைச்சிருப்போம் பார்த்திங்களா, அந்த பார்ட்டில் வச்சு இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். நான் இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ அதுக்கு மேலே வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுக்கரலாம். அந்த ஃபோல்டு பண்ண இடத்துல தையல் போடணும். ரொம்ப இழுக்காமல் நம்ம வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணும். இதில் தையல் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மேலே அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டோம் அப்படின்னா நெக் பீஸ் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நெக் பீஸ் வந்து கரெக்டாக விழுந்திருக்குன்னு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இது மாதிரி சென்ட்ரு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் வந்து குடஞ்சி கட் பண்ணுறது அதை ஜாயின் பண்ணுறப்ப மட்டும்தான் நான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நிறையா மிஸ்டேக் விட்டுருவோம், சில நேரம் மறந்துடுவோம். அதனால் நான் எப்பயுமேவும் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் நான் வந்து அந்த குடஞ்சி கட் பண்ணுறதை லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்து ட்ரா பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தைக்க ஆரம்பிப்பேன். இந்த குடஞ்சி எப்படி கட் பண்ணுறது ஸ்லீவில் அப்படின்றத தனியாக நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனல் பேஜை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரைட் சைடு வந்து கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மெயின் பீஸில் ரைட் சைடு பார்த்து வச்சு தச்சு எடுத்துக்கோங்க. அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் தச்சுக்கலாம். நம்ம தையலுக்கு எவ்வளோக்கு அரை இன்ச்சு விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் தைக்கணும். எக்ஸ்ட்ரா தைச்சிட்டோம் அப்படின்னா ஸ்லீவோட நீளம், அதாவது உயரம் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாயிரும். அப்போ வந்து சின்ன கையாயிரும். நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ப்ளவுஸோட அளவு இருக்கிற கை அளவுக்கு நம்மளுக்கு வந்து வராது. ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம இதில் தைச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் பிரித்து மறுபடியும் தைக்கணும். இப்போ 2 தையல் போட்டுட்டு ஸ்லீவ் இது மாதிரி ஒன்றா வச்சுட்டு சென்ட்ரு பார்த்துட்டு அதோட சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. என்னோடது 5.75 இன்ச்சு. அதை மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து டாட் வந்து மார்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆம் ஹோல் கிட்ட ஏற்கனவே தையலுக்கான அளவு வந்து மார்க் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் தைச்சிட்டு வரும்போதே அந்த ஸ்ட்ரைட் லைன் கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துக்கு இருக்கணும். ஒரே அளவுக்கு தைச்சிட்டு அதே மாதிரி கீழே 2 சைடு மார்க் பண்ணியிருப்போம், அது அளவுக்கு ஒன்றா வச்சு தைச்சிக்கிறணும். தையல் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஆம் ஹோல் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 ஜாயிண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸை சீக்கிரமாக தைச்சி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.